ரெண்டு பேரும் வேகமா எங்க போயிட்டு இருக்கீங்க?
சாரா டைமண்ட் வாங்கிருக்காங்களாம், பார்க்க போறோம்.
நம்ம சாரா டைமண்ட் வாங்கிட்டாங்களா? நானும் வரேன்.
சாரா டைமண்ட் வாங்கிட்டாங்களா? சாரா டைமண்ட் வாங்கிட்டாங்களா?
என்ன, சாரா டைமண்ட் வாங்கிட்டாங்களா?
ஏய், எங்க
நம்ம சாரா டைமண்ட் வாங்கிட்டாங்களா? அதான் பார்க்க போறோம்.
ஓ, சாரா டைமண்ட் வாங்கிட்டாங்களா?
ஆமா,
வாங்க போகலாம்.
சாரா டைமண்ட் வாங்கிருக்காங்களா?
சாரா சாரா டைமண்ட் வாங்கிருக்கியாமே?
ஆமா ஆமா, இதுதான் நான் வாங்கின டைமண்ட்.
வாவ், இதுதான் டைமண்டா?
Diamond pressure cooker,
diamond double base cooker,
diamond idli பானை.
இது நிஜமாவே டைமண்ட் தான்.
இல்லத்தரசிகளின் இனிய தேர்வு diamond pressure cooker and home appliances.
இதுதான் ஒரிஜினல் டைமண்ட்.
வாங்க வாங்க வாங்க, என்ன வேணும்?
குக்கர் வேணும்.
இந்தா இருக்கு பாருங்க.
சாரா, இதோ.
சரியா போச்சு. எங்கேயுமா
பாருங்க அண்ணாச்சி, விலையும் ஜாஸ்தி, பேரும் வசதின்னு இந்த குக்கரை வாங்கிட்டு வந்தாரு. எது சமைச்சாலும் ஆடி பிடிக்குது. இங்க பாருங்க அண்ணாச்சி.
இதுதான் உங்க பிரச்சனையா?
ஆமா அண்ணாச்சி, நீங்களே ஒரு நல்ல குக்கரா கொடுங்க.
ஏ, நல்ல குக்கர் தானே? ஏ, நானே தாரேன். ஆ, இதுதான் டைமண்ட் டபுள் பேஸ் குக்கர். ஏ, இதுல டபுள் பேஸ் இருக்கலாம், அதான் சீக்கிரம் அடி பிடிக்காது. ஏ, மற்ற குக்கரை விட ஏ பாதுகாப்பாகவும் இருக்கும், ஏ கனமாகவும் இருக்கும். ஏ, இதுக்கு அண்ணாச்சி நான் கேரண்டி. ஏ, இதுல அலுமினியம், ஸ்டீல் இப்படி ரெண்டு இருக்கு. உங்களுக்கு எது வேணும்?
அப்ப ரெண்டுமே கொடுங்க அண்ணாச்சி.
உன் பொண்டாட்டி புத்திசாலி பொண்டாட்டி பார்த்தேளா? ஏ, இனிமே குக்கர்னு மட்டும் கேட்காங்க, டைமண்ட் டபுள் பேஸ் குக்கர் அப்படின்னு கேளுங்க. என்ன?
டைமண்ட் டபுள் பேஸ் குக்கர் ஹெவியானது, பாதுகாப்பானது.
இனிமேல் குக்கர்னு கேட்காதீங்க, டைமண்ட் டபுள் பேஸ் குக்கர்னு கேட்டு வாங்குங்க.
வீடியோ சொல்லுவீங்க, அந்த டைம் ஓடு. நான் கரெக்டாக இருக்கு. குறைச்சி கூட்டுப்பா. வீட்டியா வெயிட்டு நான் இவ்வளோ வெயிட்டு நான் ஏதாவது.
இவ்வளோ கூட்டி தான் வச்சிருக்கா? இது வெயிட்டு சரியான வெயிட்.